தமிழக வெற்றிக் கழக தலைவர் இதை இதெல்லாம் இருந்தால் இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்கிறாங்க இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷனுடன் தான் முறையிட வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறையில் வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபதற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட முடியும் வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்து உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அங்க அதன் தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணைக்குழு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு எஸ்ஐடி நியமிக்க அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை ஏற்படுத்தா இல்லையே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபி வழக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராய் மாதிரி இறந்துட்டாங்க அது உயர்நீதிமன்றம் சிபி வேணும் சொன்னாங்க ஏன்னா அதில் இருக்கிற காவலர்கள்லாம் தமிழ்நாட்டு காவலராக சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வகையில் காப்பாற்றிடலாம் இன்றைக்கு உயர் உயர் உயர்நீதிமன்றம் சிபி விசாரிக்கும்னு சொன்னது உடனே உச்ச நீதிமன்றம் போகிறாங்க அதே போல் ஆம்சாங் அது பல சந்தேகங்களை எழுப்புச்சு ஆக இந்த அரசாங்கம் இதே போல் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது ஒரு நடுநிலையோடு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்குது ஏன்னா மக்களுக்கிடையே சந்தேகத்தை பொறுப்பது ஒரு நடுவில் நடுநிலையோடு இருக்கின்ற ஒரு ஏஜென்சி விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமிச்சிருக்கிறாங்க அவரோடு ஐஜிக்கு இணையாக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் நீப்பதாக அறிவிச்சிருக்காங்க இது நல்ல வரவேற்பு ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதை நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம்னு தெரிவிக்கிறேன் ஏன் இந்த பயம் ஏன் இந்த பதட்டம் அப்போ இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது சந்தேகம் ஏற்படுகிறது

உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை கண்காணிக்கும் சொல்லிட்டாங்க தான் பல பிரச்சனை இருக்குது நான் ஏற்கனவே சொன்னேன் நான் இருந்தாலும் அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது செருப்பு விளக்கு மின்சார விளக்கு அடைக்கப்படுகிறது தடியடி பிரயோகம் செய்யறாங்க இப்படி நடக்கின்றது இந்த கூட்டம் நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இதையெல்லாம் விசாரணையில் வரும் இந்த பயம் இருக்குது இதை என்ன என்ன முழுமையாக நான் சொல்லல அது விசாரணையில் வரும்போது நாட்டு மக்களுக்கு ஊடகத்தின் மூலமாக தெரிவித்தா நல்லா இருக்கும் விரோத பரிசோதனை செஞ்ச எடுத்துகிட்டு எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அதில் என்ன ஒட்டி கரூர் மாவட்ட திமுக மருத்துவ கரூர் மாவட்ட திமுக மருத்துவ ஒட்டி இருக்கு யார் அரசியல் பாட்டு திமுக தானே அரசியல் செய்யுது நாங்களாம் அரசியல் செய்கிறோம் ஏன் அரசாங்கத்தில் வண்டி இல்லையா அப்படி ஒரு மோசமான அரசாங்கமாக இந்த அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க கேட்டோம் இப்போ சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஒரு பாதிக்கப்பட்டவர் வந்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன என் நாளேஜ் இல்லாமையே வந்து பண்ணிட்டாங்க அதில் வந்து அதிமுகவுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் அதாவது இதையெல்லாம் ஒரு கட்டுக்கதை எங்களுடைய கவனத்துக்குள்ளே இது வரல அப்படி நேரம் தான் நாங்களே போய் பண்ணியிருப்போம் ஆகவே இது ஊடக நிபுணம் பத்திரிகை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது என்று நீங்கள் அத்தனை பேருமே நீங்கள் வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக மக்களுக்கு தெரியும் அனைத்து ஊடகம் பத்திரிகை வணக்கம் இன்றைய தினம் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவையில் விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவராக கோரிக்கை வைத்தார் அவர் அந்த கோரிக்கையை நான் ஏற்கின்றேன் அதே சமயத்தில் இது குறித்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கத்தை அளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார் நான் சட்டப்பேரவைத் தலைவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டதெல்லாம் கரூர் சம்பவம் குறித்து முதல்வர் கருத்து சொல்வதென்றால் இது பிரதான எதிர்க்கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் சம்பவம் நடைபெற்ற நிகழ்வு குறித்து பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பொதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன் சட்டப்பேரவைத் தலைவர்கள் ஐம்பத்தி ஆறு விதியின் ஐம்பத்தி ஆறின் கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து நீங்கள் அரசனுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுத்தார் நான் இது முக்கிய பிரச்சனை என்ற காரணத்தினால் இன்றைக்கு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்து மிக துயரமான சம்பவம் என்ற காரணத்தினால் நாங்கள் அமைதி காத்து சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னதற்கு சம்மதித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்தை சொல்கிறார் என்பதை நாங்கள் கேட்போம் என்று அங்கேயே அமர்ந்து முதலமைச்சர் சொன்ன கருத்தைகள் எல்லாம் நாங்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தோம் அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கரூர் நிகழ்வு குறித்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்ட என்ற விவரத்தை தெரிவித்தார் அதுக்கு பிறகு பிரதான எதிர்க்க சென்ற முறையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறு கீழ் நான் பேசுவதற்காக அனுமதி கேட்டேன் அனுமதி கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் நான் பேச ஆரம்பித்தேன் அதில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வேலுச்சாமி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசி கொண்டு இருந்தபொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசிக்கொண்டிருந்திருப்பார் அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து வெளியிட்டது இதெல்லாம் நான் சட்டமன்றத்தில் பேசினேன் பேசினா அதை விடுவாங்க அதனால் இங்கே மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஊடகத்தின் வெளியாக தெரிவித்திருக்க தெரிவிக்கின்றேன் ஊடகத்தில் வந்த செய்தி தான் தெரிவிக்கிறேன் பத்து நிமிஷம் தான் அதில் பேசிகிட்டு இருந்தார் அந்த கூட்டத்தில் உடனே ஒரு செருப்பு வந்து விழுகுது அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லலை அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசலில் சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இறந்திருக்கின்றார்கள் அதில் பத்து குழந்தைகள் பதினெட்டு பெண்கள் பதிமூணு பேர் ஆண்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன அதோடு இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் வழியை தவித்திருக்கலாம் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலைச்சாமி புறத்தை கொடுத்துருக்காங்க என்று தான் மக்கள் பேசுகிறாங்க முழுமையாக இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுகிறோம் அது மட்டும் இல்லை ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பது விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் கலந்து ஏன் அந்த இடத்த கொடுத்துருக்கலாம்ல அப்படி கொடுத்துட்டு இந்த அசம்பவத்தை தடுத்துருக்கலாம்ல ஆனால் அதெல்லாம் கொடுக்கல இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்கினாங்க அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை தான் தமிழக வெற்றிகழகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படி கொடுத்து இப்படிப்பட்ட சம்பவம் அரசினால்தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்ற திட்டமிட்டு தான் தான் மக்கள் சந்தேகிக்கிறார்கள் அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க மயக்கமுட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவர்கள்லாம் மருத்துவமனை சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தொம்பது பேர் இறந்துட்டாங்க அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் இறந்துருக்கிறாங்க மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் இதில் அவசர அவசரமாக ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமாக பதற்றத்தோட அங்கே உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சி உத்தரவிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை தோக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்போ அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்கிறார் சரி மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்லபடி அந்த மூன்று டேபிளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும் பிரோத பரிசனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரோத பரிசனையை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும் வேறு மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்கிறாங்க அப்படி அந்த பகு அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்லை அப்படியே வெளியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சங்கிறாங்க அப்படி வெளியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளைச்சாலும் அங்கே இருக்கின்றது முதல்ல இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்குன்னு சொல்கிறேன் மூணு டேப்பிளில் முக்கா மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குறு ஆய்வு செய்யப்பட்டு ஆக ஒரு உடற்குறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் அது உடற்புறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்டெலாம் பண்ண வேணும் ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஓரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்குழு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்தில் இன்றைக்கு பரவி இருக்குது எழுந்திருக்கிறது அந்த அச்சத்தை போது அரசு அரசியல் கடமை எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டு அதுக்கு ஏதாவது பதில் சொல்றாங்க அதோட ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கின்ற ஏடிசி ஒருத்தர் நியமிக்கிட்டார் இப்படி ரெண்டு பேரும் பணி அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலகம் நியமிக்கலை அதுக்கு மேலே அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும் உட்காந்து உட்காந்து உபயெலாம் செய்யணும் எதுவுமே செய்யலை உடனே ஒருநர்வு கமிஷனர் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கே பாதிக்கப்பட்டவர் பார்க்குறாங்க அப்போ பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவர்களிடத்துல விவரத்தை கேட்குறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செஞ்சு உதவியாளரே இல்லை பதிவு செய்திருக்க நேர்முக உதவியாளரும் இல்லை ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றி உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம் தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாக அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள் பொறுப்பு பொறுப்பு டிஜிபி சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்குறாங்க என்ன அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க நியமிச்சிருக்கிறாங்க அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமிக்கப்பட்டது ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் இதை இதெல்லாம் இருந்தால் இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்கிறாங்க இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷன் தான் முறையிட வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறையில வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட முடியும் அரசனுடைய கருத்துப்படி அரசாங்கம்தான் அரசாங்கம் தான் ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது அப்படி இந்த கருத்தின் எப்படி ஒரு நபர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்கிறார் அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்கிறாரு அங்கே கரூரில் ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு அவருக்கு கீழே இருக்கார் அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும் பெரிய சந்தேகம் ஏற்படும் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டும் சந்தேகம் ஏற்படும் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டுமென்றே தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது நாற்பத்தி ஓரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக காவல்துறையினுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கு என்பது எதேச்சாக தெரிகிறது அது மட்டுமல்ல இதே இந்த அரசாங்கத்திலேயே கிட்னி முறைகேடு நடந்தது உடனே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் சோதனை பண்ணாங்க அந்த சோதனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டறியப்பட்டு அந்த உறுப்பு மாற்று அறிவு சிகிச்சை அனுமதி பண்ணாங்க அங்க ஒருவர் நீதிமன்றத்துக்கு போகிறார் நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது அதில் சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி நியமிக்க வேணும் ஒரு உத்தரவு போடுது அந்த உத்தரவை இந்த அரசு எங்கே நிறைவேற்றின இதில் காட்டுற அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்து உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அதன் தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணைக்குழு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு எஸ்ஐடி அதுக்கு ஏன் வரைக்கும் விசாரணை இல்லையே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபி வழக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராய் மருந்து இறந்துட்டாங்க அது உயர்நீதிமன்றம் சிபி வேணும் சொன்னாங்க ஏன்னா அதில் இருக்கிற காவலர்கள்லாம் தமிழ்நாட்டு காவலர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வகையில் காப்பாற்றிடலாம் இன்றைக்கு உயர் உயர் உயர்நீதிமன்றம் சிபி விசாரிக்கணும்னு சொன்னது உடனே உச்ச நீதிமன்றம் போகிறாங்க அதே போல் ஆம்ஸ்டாங் அது பல சந்தேகங்கள் எழுப்பிச்சு அப்படி உறவினர் சிபி வேணும்னு கேட்டாங்க உயர் நீதிமன்றம் சிபி உடனே எதுக்கு போகிறாங்க எங்க உச்ச நீதிமன்றம் போகிறாங்க அதே போல் மதுரை சரி அண்ணா நகரில் அண்ணா நகரில் ஒரு பிரச்சனை பாலியில்ஸ் அது எதிர்த்து அங்கே போகிறாங்க கெட்டி முறைகேடு உயர் நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்ததை சிறப்பு குழு நீதிமன்றத்தை ஏற்று அங்க போகிறாங்க ஆக இந்த அரசாங்கம் இதே விட இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது ஒரு நடுநிலையோடு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்குது ஏன்னா மக்களுக்கிடையே சந்தேகத்தை பொறுப்பது ஒரு நடுவில் நடுநிலையோடு இருக்கின்ற ஒரு ஏஜென்சி விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமிச்சிருக்கிறாங்க அவளோடு ஐஜிக்கு இணையாக இரண்டு காவல்துறை அதிகாரி நீப்பு அறிவிச்சிருக்காங்க இது நல்ல வரவேற்பு ஆக இந்த நிகழ்வை பொறுத்த கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசனுடைய அலட்சியம் அதோட எதிர்கட்சி என்ற முறையில் முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணம் அடுத்தது காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பு முதலமைச்சர் சொல்றாரு உள்ள இந்த சம்பவத்தை கரூர் சுகாதாரத்தில் அரசியல் பண்ண அரசியல் நான் பேச நடைபெற்ற சம்பவம் இதே முதலமைச்சர் சொல்றார் தமிழக உறவுன்னு சொல்றார் என்ன அந்த உணர்வோடு தான் நானும் பேசினேன் இன்றைக்கு அவர் சொல்லும்போது முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்றார் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் என்னை பொறுத்தவரை நம்முடைய தமிழர் அந்த உணர்வோடு தான் நான் பேசுகிறேன் எங்கேயுமே அரசியல் பேசுது இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த நாள் காலையில் இருபத்தேழு நடக்குது இருபத்தி இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது நான் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேரடியாக மருத்துவமனைக்கு போய் அங்கே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பாதிக்கப்பட்ட காயமடைந்தவர்களை நான் நேரடி சே ஆரம்பி சொன்னேன் அப்போ பேட்டி கொடுக்க போய் என்ன எந்த அரசுக்கு என்ன உண்மை தெரிந்த பிறகு நாம் செய்தியாளர் சந்தித்து விவரங்களை தெரிவிக்கலாம் என்று தான் நான் தெரிவித்தேன் ரெண்டு வரைக்கும் அரசியல் ஆனால் இன்றைய முதலமைச்சர் ஜீரோ அவரில் பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து பேசிய பிறகு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தால் பரவாயில்ல ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்து விட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதில் நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம்னு தெரிவிக்கிறேன் ஏன் இந்த பயம் ஏன் இந்த பதட்டம் அப்போ இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது சந்தேகம் ஏற்படுகிறது ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க எந்த ஆட்சியாக இருந்தாலும் பிரதான எதிர்கட்சி அந்த நடந்த சம்பவம் குறித்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டாடும் அரசு அதுக்கு பதிலளிக்கணும் ஆனால் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி கரூர் சமூகம் குறித்து ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் பொது முக்கிய வாய்ந்த நிகழ்வு குறித்து பிற அலுவலையை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கு மாறாக ஆளுங்கட்சியோட முதல்வர்கள் என்னென்ன செய்து கொடுத்தா

உச்சநீதிமன்ற தல உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அதை கண்காணிக்கிறாங்க பிறகு உச்ச இந்த வழக்கை கண்காணிக்கும் சொல்லிட்டாங்க இதில் தான் பல பிரச்சனை இருக்குது நான் ஏற்கனவே சொன்னேன் நான் முழுமையாக நான் சொல்லலை இருந்தாலும் அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது செருப்பு விசுறாங்க உடனே ஆம்புலன்ஸ் வருது விளக்கு மின்சார விளக்கு அடைக்கப்படுகிறது தடியடி பிரயோகம் செய்கிறாங்க இப்படி நடக்கின்றது இந்த கூட்டம் நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இதையெல்லாம் விசாரணையில் வரும் இந்த பயம் இருக்கிட்டு இருக்குது இதை என்ன என்னன்னு நான் முழுமையாக நான் சொல்லலை அது விசாரணையில் வரும்போது நாட்டு மக்களுக்கு ஊடகத்தின் மூலமாக தெரிவிச்சா நல்லா இருக்கும் அது என்ன அவர் சொன்ன இதுக்கு அதுதான் சொன்னார் அவருக்கு வேறு வழியிலேயே வேறு இதைத்தானே சொல்லியே ஆகணும் அவர் இந்த ஆட்சியில் நடைபெற்ற தவறை மறைப்பதற்கு இப்படி ஒரு கருத்து அதுக்காக நீங்க சப்போர்ட் பண்ண சொல்லிட்டே சொல்லிகிட்டே இருந்தார் நாங்கள் சப்போர்ட் எதுக்கும் பண்ணோம் ஒரு விவரதான சொன்னாரு எந்த அரசியல் கட்சி தலைவரும் பார்க்கல தமிழக உறவுன்னு சொல்றாருல்ல இவர் சொன்னதும் நியாயம் நாங்கள் சொன்னால் தப்பு நாங்கள் அந்த உணர்வோடு தான் பேசுறோம் பதிவு ஆக இந்த கட்சி அந்த கட்சி பார்க்கல நான் எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தது ஒரு நாலஞ்சு மாவட்டத்தெல்லாம் கொடுத்தாங்க மீது எந்த இடத்துலையுமே போலீஸ் பாதிப்பாக கொடுக்கல ஆனா இது வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்திருக்கிறாங்க இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது இதை மறைப்பதற்கு தான் நான் பேச பேச ஒவ்வொரு அமைச்சராக எழுந்திருந்து இடையை மறித்து கருத்துக்கள் சொல்கிறாங்க இந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன நாங்கள் என்ன கேட்குறோம் நீ முழுமையாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இன்றைக்கி ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு ஒரு வருகின்ற ஒரு மாவட்டத்தில் அதிக அளவு கூட்டம் ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் கூட்டம் இருக்குது உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணியிருக்கணும் அந்த நிர்வாக வசதிக்காக அந்த கூட்டம் நடைகின்ற சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துருக்கணும் அதெல்லாம் கேட்டால் பதில்

ஒரே சமயத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இழந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடிச்சு கரூர் தான் நடந்திருக்குது அதை பற்றி அதில் என்னென்ன பிரச்சனை சொன்னா அதை எல்லாம் மடமாற்றம் செய்யறாங்க அதுக்கு தான் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு ஒவ்வொருத்தராக பதில் சொல்றாங்க நடந்துக்கிட்டு நான் காலையில் எட்டு மணிக்கு போறேன் உடல் தான் அப்ப அந்த பிரத பரிசோதனை செஞ்ச உடல் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் நிற்குது அதுல என்ன அதில் ஒட்டி இருக்கிறாங்க கரூர் மாவட்ட திமுக மருத்துவ கரூர் மாவட்ட திமுக மருத்துவ ஒட்டி இருக்கு யார் அரசியல் செய்யறா திமுக தானே அரசியல் செய்யுது நாங்களா அரசியல் செய்யறோம் ஏன் அரசாங்கத்தில் வண்டி இல்லையா அப்படி ஒரு மோசமான அரசாங்கம் இந்த அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க மீண்டும் திட்டமிட்டு எல்லா நிதியிலையும் அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி நாங்கள் எந்த இடத்துலயும் அரசியல் குறிப்பிட்டு பேசலையே நான் இது வரைக்கும் பேட்டி கொடுத்தும் சரி அறிக்கை விட்டதும் சரி சட்டமன்றத்தில் பேசினதும் சரி

அரியலூர் எப்படி நடந்தது நாகப்பட்டினம் எப்படி நடந்தது திருவாரூர் எப்படி நடந்தது அப்போலாம் இந்த அரசாங்கம் என்ன கும்பகரணம் செஞ்சுங்க ஒரு அரசு தான் எல்லா பொறுப்பும் ஒரு அரசு தான் ஒரு கூட்டத்துக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அதில் குறைபாடு இருந்தால் அந்த கட்சி தலைவர் குழச்சு இப்படி இப்படி இருக்குது சரி செய்யுங்க அப்படி சொல்ல வேணும் அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இப்படி பல இடத்துல நடந்திருக்குது இப்படிப்பட்ட கூட்டம் கூடுது இதற்கு எப்படி இப்படிலாம் நடைமுறை பின்படுத்த வேண்டும் பின்பற்ற வேண்டும் என்ற

எவ்வளோ மருத்துவர் வழக்கின்னு சொல்கிறீங்க குளிர்சாதன பெட்டி இந்த அரசாங்கம் நினச்சா வராதா ராத்திரோட ராத்திரியாக மீட்டிங் போடுறீங்க ராத்திரி என்ன மக்கள் என்ன தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாதவங்களா எல்லாம் சிந்திச்சு பாருங்கள் எவ்வளோ டாக்டரை வரவழைக்கிறீங்க இந்த குளிர்சாதன பெட்டியை ஒரு நாற்பத்தி ஒரு பெட்டி வரவழைக்க முடியாதா கரூர்லேயே பத்து பதினஞ்சு இருக்கும் பக்கத்தில் எல்லா நகரமும் இருக்குது நாமக்கல் இருக்குது பக்கத்தில் திருச்சி இருக்குது எவ்வளவு வந்து குளிர்சாதன பெட்டியும் வரவழைக்கலாம் ஆனால் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க

இதை சரி செஞ்சுருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அந்த ஊரத்தை தான் நாங்கள் வந்து அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு போய் அதுக்கு பதில் கேட்டோம் இப்போ சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஒரு பாதிக்கப்பட்டவர் வந்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன என் சொல்லணும் இல்லாமையே வந்து பண்ணிட்டாங்க அது வந்து அதிமுகவுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் அதாவது இதையெல்லாம் ஒரு கட்டுக்கதை எங்களுடைய கவனத்துக்குள்ள இது வரல அப்படி நேரம் தான் நாங்களே போய் பண்ணியிருப்போம் ஆகவே இதை ஊடகங்களும் பத்திரிகைகளும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது என்று நீங்கள் அத்தனை பேருமே நீங்கள் வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க நாங்கள் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் இன்றைக்கு கரூர் நகரத்தில் வேலுச்சாமி படத்தில் நடந்த நிகழ்வு குறித்து இந்த அரசனுடைய கவனத்துக்கு ஐம்பத்தி ஆறு வீதிகளுக்கு கொண்டு வந்தோம் அதை பற்றி பேசினோம் அதுக்கு தகுந்த விளக்கம் இந்த அரசாங்க கொடுக்க முடியல இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல இந்த அரசாங்கத்துடைய அலட்சி தான் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு காரணம்